வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
மறைந்த முன்னாள் கவுன்சிலர் எஸ் அமுல்ராஜின் 6ஆம் ஆண்டு நினைவாஞ்சலி. திருவொற்றியூர் 6வது வட்டத்தின் முன்னாள் மாமன்ற உறுப்பினரும் முன்னாள் அதிமுக வட்ட கழக செயலாளருமான மறைந்த எஸ் அமுல்ராஜ் என்கின்ற வின்சென்டின் 6ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு இன்று 17.01.2025 6வது வட்டத்திற்குட்பட்ட சத்தியமூர்த்தி நகரில் அமுல்ராஜின் தாயார் எலிசபெத், மனைவி ஜான்சி மற்றும் மகள் சலோமி முன்னிலையில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட அம்மா பேரவை துணைச் செயலாளர் எஸ் தன்ராஜ் தலைமையில் PSG Prathapan மற்றும் பி சுரேஷ் ஏற்பாட்டில் அமுல்ராஜ் திருவுருவப் படத்திற்கு மெழுகுவர்த்தி ஏற்றி ஜெபம் செய்து மலர் தூவி நினைவாஞ்சலி செலுத்தி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் C. Munusamy, V. Karuppasamy, B. Thiyagarajan, B. Venkat, V. Muthukumar, R. Chandrasekar, T. Dhanasekar, P. Pandurangan, J. Jana, T. Hari Srinivasan, Tiruvallur கிழக்கு மாவட்ட அம்மா பேரவை துணைச் செயலாளர் பி. குணசேகர், எஸ். தர்மா ஆகியோருடன் பலர் கலந்து கொண்டார்கள்.